அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் இறைவனுடைய கருணை அமைதி என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பு நண்பர்களே, நூல் அறிமுக நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ஒரு நூல் தோழர்கள் புனிதர்களின் அற்புத வரலாறு ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய வரலாற்றில் நடந்த குறிப்புகள் குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலில் இந்த நூல் வந்து சுமார் வந்து ஒரு ஆயிரத்தி எழுபது பக்கங்களை உள்ளடக்கியது. வழமையான நூலினுடைய கட்டமைப்பை விட சற்று அல்ல, மிக பிரம்மாண்டமான ஒரு நூல். இந்த நூல் வந்து முழுவதையும் நான் இப்போ வந்து பார்க்க இருக்கிறேன். சுமார் ஒரு முன்னூற்று சொச்ச பக்கங்களிலிருந்து சில செய்திகளை வந்து நாம் வந்து இப்போ பார்க்க இருக்கிறோம். ஓகேவா? இந்த நூல் ஆசிரியர் வந்து நூலை தொகுத்தவர் வந்து நூருத்தீன். இவங்க வந்து எங்க இருக்கிறாங்க அப்படின்னாக்கா சென்னை புதுக்கல்லூரியில வந்து பிஏ முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து கணினி மென்பொருள் துறையில் வந்து பட்டச் சான்றிதழும் பெற்று அமெரிக்காவில் உள்ள சியாட்டில் நகரில் வந்து இப்போ வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு வகையிலான மாத இதழ்கள், வார இதழ்கள் பலவற்றிலும் வந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அதுபோல் வந்து வலைத்தளங்கள்லையும் எழுதியிருக்கிறாங்க. அதனுடைய சுமார் ஒரு எட்டு ப எட்டு ஆண்டுகளுடைய கடினமான உழைப்பினுடைய வெளிப்பாடு தான் இந்த மிக பெரும் நூல் இது. இதற்கு முன்பதாக மேலதிகமாக இதைவிட மேலதிகமாக தோழியர், மனம் மகிழுங்கள், ஞான முகில்கள் பாகம் ஒன்று இரண்டு, பொற்கால உலா, யாரிந்த தேவதை, முன்தேதி மடல்கள், அவ்வப்பொழுது, மொழிமின், தளிர் பதினைந்து, வாராது வந்த கதை போன்ற நூல்களையும் வந்து இவங்க வந்து எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக இந்த நூலை தோழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூலை வந்து சீர்மை எப்பொழுதும் தரமான கட்டமைப்போடு தரமான இலக்கிய சுவையோடு பல நூல்களை தரக்கூடிய சீர்மை தான் இந்த நூலை வந்து வழமை போல மிகச்சிறப்பான முறையில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நூல் வந்து முதல் பதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து ரெண்டாவது பதிப்பு, முதல் பதிப்பு வந்து ஜனவரியில் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில். இரண்டாவது பதிப்பு வந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்திருக்கு. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து இந்த ரெண்டாவது பதிப்பு வந்து நம்ம கிட்ட வந்து இருக்குது. சரியா? இந்த நூலில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள், அவர்களோடு களம் கண்ட இஸ்லாத்தை தம்முடைய வாழ்க்கை நெறியாக ஆக்கி கொண்ட தோழர்களில் வாழ்க்கையில் நடந்த பல தோழர்களுடைய வாழ்க்கையில் நடந்த பல செய்திகளை வந்து நமக்கு வந்து மிக அழகான முறையில வந்து தொகுத்து கொடுத்திருக்கிறாங்க.
அதிலும் குறிப்பாக இந்த நூலில் நாம் வந்து சிலாகிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்றால், புகழ்பெற்ற நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை விடவும் அதிகமாக கவனத்தில் வராத, அதிக பரவலாக பேசப்படாத நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. முதலில் இதில் இருக்கக்கூடிய தோழர்கள் யார்? கம்யூனிச சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர்களும் தோழர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு சில நண்பர்களும் சகோ, ப்ரோ, இப்போ உள்ள இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ப்ரோ, எள்ளலாக சொல்வதாக என்றால் ப்ரூ அப்படின்லாம் சொல்றாங்க, பல பேர்ல சொல்றாங்க. இந்த தோழர்கள் யார்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது கிபி ஐநூற்றி எழுபதாவது எழுபது ஆறு ஆண்டில் பிறந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியில் வந்து மார்க்கத்தை வந்து எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கின்ற பொழுது இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஆக்கி கொண்டவர்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அவர்களுடைய கரம் பற்றி இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஆக்கி இஸ்லாத்திற்காக வாழ்ந்து இஸ்லாத்திலேயே மரணித்திருக்கக்கூடியவர்கள். அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற வரைக்கும் அவர்களை பார்த்தவர்கள், அந்த நிலையிலேயே யாரெல்லாம் மரணிக்கிறார்களோ இவர்கள்தான் தோழர்கள். அதில் பெண்பால் தோழியர்கள் ரலியல்லாஹு அன்ஹும். இவர்கள் குறித்து வந்து அல் குர்ஆனில் சில இடங்கள்ல வந்து இவர்களுடைய செயல்பாடுகள், தியாகங்கள் குறித்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. இதுல இரண்டு வகையான தோழர்களையும் பார்க்கலாம். ஒன்று, மக்காவை பூர்வீகமாக கொண்டவர்கள், அங்கிருந்து புலம்பெயர்ந்து மதினாவிற்கு சென்றவர்கள், இவர்கள் ஒரு வகை. அடுத்ததாக அவர்கள் மக்காவிலிருந்து வந்தவர்களை அரவணைத்து அவர்களோடு வந்து பல சுக துக்கங்களில் பங்கெடுத்து கொண்டு மார்க்கத்திற்காக வந்து உயிர் துறந்தவர்கள், மார்க்கத்திற்காக உதவியவர்கள். இரண்டு வகையிலான நபித்தோழர்களை நாம பார்க்கிறோம். அதில் முதல் வகையினர்கள் முஹாஜிர்கள் என்று பெயர். இரண்டாம் வகையினர் அன்சாரிகள் என்பதாக பெயர். அன்சாரிகள்னாக்க உதவியவர்கள், முஹாஜிர்கள் என்றால் புலம்பெயர்ந்து வந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு பெயர்ல இருக்கக்கூடியவங்க. பொதுவாக எல்லாருமே நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற பேர்ல வந்து இருப்பாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான செய்திகளை நாம் இப்போ வந்து பார்க்க இருக்கிறோம். இந்த நூலில் சுமார் எழுபது நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து உண்டான செய்திகள் நமக்கு ஏராளமாக காண கிடைக்கின்றது. நாம இப்ப பார்க்க இருக்கிறது சுமார் இருபது நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவங்களுடைய பெயரை வந்து நான் வந்து இப்ப வந்து சொல்லிடுறேன். ஏனென்றால் இதில் வந்து அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரை பத்தியா நாம வந்து பேச போறது கிடையாது. இந்த நூலில் எனக்கு இதுவரைக்கும் நான் வாசித்ததில் எப்படிப்பட்ட அனுபவங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளை தான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
Saeed bin Amir, Khabbab bin al Aratt, Nuaim bin Masud al Ashja'i, Asim bin Thabit, Utbah bin Ghazwan, Habib bin Zaid bin Asim, Rabia bin Ka'b al Aslami, Abu Darda, Fairuz Dailami, Hakim bin Hizam, Abbad bin Bishr, Abu Talha, Thabit bin Qais bin Shammas, Abdullah bin Salam, Zaid bin Thabit, Muadh bin Jabal, Abul As bin Rabi', Suraqa ibn Malik bin al Mudliji, Uqbah bin Amir al Juhani, Musab bin Umair ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ஆகிய இந்த இருபது நபி தோழர்கள் குறித்து நாம் வந்து பல செய்திகளை வந்து பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக இந்த முன்னுரையில வந்து ஒரு பல செய்திகளை வந்து இவர் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாப்புல. இதுல மிக குறிப்பாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, அவர் சொல்லக்கூடிய செய்தி, இந்த வரலாற்று சுவடுகளிலிருந்து ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் நமக்கு தேவையான பல்வேறு செய்திகள் நமக்கு புதைந்திருக்கிறது. நாம் அதை வாசிப்பதோடு மட்டுமில்லாமல் அதில் நாம் வந்து சிந்தித்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வாழ்வியல் நுணுக்கங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றத இந்த நூலின் மூலமாக இவர் வந்து சொல்ல வர்றாரு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமான செய்தி. அத்தோடு மட்டுமில்லாமல் இவர் அடுத்தடுத்து வந்த நூல்கள் வந்து இடையில் வரக்கூடிய இந்த சல், இந்த ரலி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் முழுமையாக நீங்க வாசித்துக் கொள்ளுங்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹு தஆலா தன்னுடைய கருணையும் அமைதியும் பொழிவானாக அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் ஒரு நபி தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு பேர் வருகின்ற உதாரணமாக உமர் ரலி அப்படின்னு இருக்கும். நாம வந்து ரலியல்லாஹு அன்ஹு என்று நாம வந்து முழுமையாக சொல்லணும். ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னாக்கா அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், பொருந்தி கொள்வானாக போன்ற வாசகங்களை வந்து ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ் அந்த பெண்மணியை பொருந்து கொண்டார் போன்ற அந்த வாசகங்களை வந்து நாம அவர்களுக்கு ஒரு பிரார்த்தனையாக சொல்லணும் அப்படிங்கிறதையும் வந்து முதல் விஷயமாக சுட்டி காட்டிக் கொள்கிறார். அடுத்ததாக ஒரு இந்த நூலில் வந்து உருவாகுவதற்கு யார் யாரெல்லாம் உதவி செய்தார்கள், எப்படிப்பட்ட சிரமங்கள்லாம் உண்டாச்சு அப்படிங்கிறதையும் வந்து மிக அழகாக அவர் சுட்டி காட்டிட்டார். அடுத்து இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்பெஷல் என்ன, ஒரு சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, எழுதுகின்ற பொழுது ஒரு காட்சி அமைப்பாக நாம் வாசிக்கின்ற பொழுதே நம்ம வந்து காட்சிக்குள்ளாக நம்ம போறோம் அப்படிங்கிறது தெரியும். உதாரணமாக இந்த லூப்புன்னு சொல்றாங்கல்ல, இப்போ சமீபத்தினுடைய ட்ரெண்டாக டைம் டிராவல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அது போன்று நீங்க வாசிக்க ஆரம்பித்து விட்டால் ஒரு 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 நல்ல மனநிலைக்கு உங்களை தயார்படுத்திக் கொண்டு நீங்கள் வாசிக்க ஆரம்பித்து விட்டால் உள்ளபடியே உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து புல்லரிக்கும். அந்த காட்சிகளுக்குள்ளாக நீங்க போயிருவீங்க. அந்த காட்சிகளுக்குள்ளாக, அந்த கடந்த கால நிகழ்வுகளுக்குள்ளாக சென்று நாம் ஒரு பார்வையாளராக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த பக்கம் திரும்பினீங்கன்னாக்கா ஒரு நபித்தோழர் ரதியல்லாஹு அன்ஹு, இந்த பக்கம் திரும்பினீங்கன்னாக்கா ஒரு நபித்தோழர் ரதியல்லாஹு அன்ஹு, எட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு நபித்தோழர் ரதியல்லாஹு அன்ஹு, பின்னால் பார்த்தால் ரதியல்லாஹு அன்ஹு, நடுநாயமாக பார்த்தால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து தரிசிக்கக்கூடிய அந்த எழுத்திலேயே தரிசிக்கிறது ஒன்று இருக்குல்ல, அது ஒரு பேரானந்தம். வாசிக்கக்கூடிய நமக்கே இப்படி இருக்கிறது என்றால் எழுதியவர் எப்படிப்பட்ட மனநிலையில் அவர் எழுதியிருப்பார். எழுதியவருக்கே அப்படிப்பட்ட ஒரு மனநிலை என்றால் வாழ்ந்தவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில், எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள் என்பதை இந்த இருபது நபித்தோழர்கள் ஒரு முன்னூற்றி ஏழு அல்லது முன்னூற்றி எட்டு நினைக்கிறேன், அது வரைக்கும் நான் வாசிச்சிருக்கிறேன். ஒன்று அல்லது இரண்டு அல்லது ஒரு மூன்று பாகமாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம், அது ரொம்ப நாளே ஒரு எண்ணம் இருக்குது. அவ்வளவு காட்சிகள் தான். யாரை நீங்கள் வந்து கை வைத்தாலும், யாரை நீங்க வாசிக்க ஆரம்பித்தாலும் காட்சிகளுக்குள்ளாக நீங்க போயிடுறீங்க. எந்த அளவுக்கு என்றால் வந்து வாசிக்கின்ற பொழுது அவர்களுடைய வியர்வையின் வாசனையை நீங்கள் நுகரலாம், அவர்களுடைய கஸ்தூரி வாசனையை நீங்கள் நுகரலாம், அவர்கள் சண்டையிடுகின்ற பொழுது அந்த ஆயுதங்கள் உரசிக்கொள்ளக்கூடிய சப்தத்தை நீங்கள் உணரலாம். அத்தோடு அவர்கள் வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளினுடைய அந்த தாக்கத்தையும் நீங்கள் உணரலாம். அவங்கள் அனுபவிக்கக்கூடிய பசி கொடுமைகளை உங்களுடைய வயிற்றில் நீங்கள் உணரலாம். அவர்கள் சிரமப்படக்கூடிய சிரமங்களை உங்களுடைய மனதும் உணரலாம். ஒரு சில இடங்கள் நீங்க நான் வந்து சில இடங்களை நான் வாசிக்கிறேன். இறைவனின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், அந்த கூஸ்பம்னு சொல்லுவாங்கல்ல, மயிர் கூச்சரியக்கூடிய அந்த மாதிரியான அனுபவங்களை நான் அடைஞ்ச இதை வாசிக்கின்ற பொழுது. அத்தோடு மட்டுமில்லாமல் சில இடங்களில் கண்கள் கலங்கி கண்ணீர் வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு எனக்கு வந்து ஆளாச்சு. ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னாக்கா ரெண்டு பேரை நான் சொல்வேன். ஹப்பாப் இப்னு அல் அரத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றியும், முஸ்அப் இப்னு உமைர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றியும் எழுதுகின்ற பொழுது இப்ப நினைக்கின்ற பொழுதும் கூட வந்து புல்லரிக்குது. அந்த அவ்வளவு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ பாரிக் வஸல்லம்.
புல்லரிக்குது நினைக்கின்ற பொழுதும் கூட அவ்வளவு ஆத்மார்த்தமான எழுத்தாக நான் அவர்கிட்ட வந்து பார்க்கிறேன். இத்தனைக்கும் இவர்களுடைய நூருத்தீன் அவர்களுடைய தந்தையினுடைய எழுத்துக்களை நான் வாசித்ததில்லை. அவருடைய தாத்தா தாவூது ஷா, அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கட்டும், அவருடைய எழுத்துக்கள் சிலவற்றை பார்த்திருக்கோம், அவரை பற்றி உண்டான கேள்விப்பட்டிருக்கிறோம். நான் இவருடைய இந்த வரலாற்று சுவடுகள் சார்ந்து இவர் நூருத்தீன் எழுதுகின்ற பொழுது இந்த உங்களுக்கு வந்து அழைத்து சென்று விடுவார். இன்னும் நான் சொல்றேன், ரொம்ப தெளிவாகவே சொல்றேன், நூருத்தீன் அவர்கள் வந்து ஒரு இந்த சீரியஸ் எடுக்கிறாங்க இல்லையா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தப்பட்டு நபித்தோழர்கள் அல்லது வந்து அதற்கு பின்னால் வாழ்ந்த மன்னர்கள் ஆட்சியாளர்கள் குறித்து எடுக்கக்கூடிய அந்த பெரிய சீரியஸ்லாம் எடுப்பாங்கல்ல, அதற்கு வந்து இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு ரைட்டப் எழுதுவார். அந்த எழுத்த திரைக்கதை வந்து அவ்வளவு அற்புதமாக அவர் வந்து வடிவமைத்து கொடுப்பார் என்று எனக்கு அவ்வளவு ஆழ்ந்த நம்பிக்கை. வரலாற்று சுவடுகளைத்தான் எழுதுறாரு. வாசிக்கின்ற பொழுதே ஒரு முதல் பேர ஒரு ஒரு அரை பக்கம் நீங்க வாசிப்பீங்க, அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க வந்து காட்சிக்குள்ளாக சீனுக்குள்ளாக நீங்க இருப்பீங்க, பார்வையாளராக இருப்பீங்க. அவ்வளவு விஷுவலாக வந்து நமக்கு வந்து அதை வந்து எடுத்துக்காட்டுவார். அவ்வளவு அற்புதமாக இருக்கும். நிறைய நபித்தோழர்கள் அற்புதமான செய்திகள், அவர்களுடைய கல்வி, அவர்கள் இஸ்லாத்தை தழுவிக்கொண்ட விதம், இஸ்லாத்துக்கு முன்பதாக அவர்களுடைய நிலைப்பாடு, இஸ்லாத்திற்கு பின்னால் அவர்களுடைய நிலைப்பாடு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்திருக்கக்கூடிய அவருடைய நெருக்கம், ஏனைய தோழர்கள் தோழியர்களோடு அவர்களுக்கு இருந்திருக்கக்கூடிய அந்த நெருக்கம், அடுத்ததாக அவருடைய வீரம், அவருடைய மனன சக்தி, அவருடைய வழிபாட்டு முறை, அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய வணக்க முறைகள், அவருடைய செயல்பாட்டு முறைகள், அவருடைய அறிவுரை முறைகள், இது எல்லாத்தையும் வந்து அவ்வளவு நேர்த்தியாக கண்ணு முன்னாடி வந்து கொடுத்துட்றாப்புல. ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு கல்வி கற்றுக் கொடுக்கறாங்க என்று சொன்னால் நாம் அந்த சபையில் இருப்பது போன்று உண்டான ஒரு உணர்வு. ஒரு நபித்தோழர் போரிடுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அருகில் இருந்து பார்ப்பது போன்று உண்டான ஒரு உணர்வு வந்து நம்ம கொடுக்கிறோம். இன்னும் முஸஅப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவங்கள பற்றியெல்லாம் இதுல நிறைய பேர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்து ஏற்கனவே நமக்கு நிறைய நபித்தோழர்கள் குறித்து உண்டான வரலாற்று செய்திகள் நமக்கு தெரியும். ஆனாலும் அதை வாசிக்க இவருடைய எழுத்தில் வாசிக்கின்ற பொழுது அது அந்த அந்த இடத்திற்கே செல்லக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொடுத்துட்றாரு. சுராக்கா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிலாம் வந்து நம்ம வந்து நிறைய இடங்களில் பயானாகவே சொல்லி இருக்கிறோம். ஆனாலும் அதை இவர் சொல்லக்கூடிய அந்த எழுத்து எழுத்தின் மூலமாக நாம் பார்க்கின்ற பொழுது உடன் பயணிப்பது போன்று உண்டான ஒரு சிந்தனை எல்லா நபித்தோழருக்கும் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா ஹப்பாப் இப்னு அரத், ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து ஒரு ஒரு அடிமையாக விற்கப்பட்டு ஒரு ஒரு எஜமானி கையில வந்து வர்றாங்க. அங்கே அவங்க வந்து ஒரு கொல்லப்பற்ற வைக்கிறாங்க, பட்டறை வைத்து வாழ்க்கையை வந்து நடத்துகிறாங்க. அவர்கள்ட்ட வந்து தொழில் பக்தி அவ்வளவு நேர்மை. அதனால வந்து அதிகமான மக்கள் வந்து அவர்கள்ட்ட ஆயுதங்கள் பல விஷயங்கள் வந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஆயுதங்களோ அந்த பொண்ணோ இதை செய்யறதுக்கு அது வாங்க வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இவர்கள் வந்து ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவிக் கொள்கிறார்கள். இஸ்லாத்தை தழுவி கொண்ட செய்தி இவர்களுடைய எஜமானி அம்மாவுக்கு தெரிந்த பிறகு தன்னுடைய பசங்களை எல்லாம் கூப்பிடுறாங்க. இவர் வந்து மதம் மாறிட்டாரு, என்னன்னு கவனிச்சு விடுங்கப்பான்னு சொல்ல, அந்த அந்த கொல்லப்பட்டறையில் இருக்கக்கூடிய அந்த அடுப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து எரிக்கிறாங்க. எரிச்சதோட என்ன செய்யறாங்கன்னாக்கா கற்களை அதில் போடுகிறார்கள். கற்கள் கங்குகளாக மாறுகின்றது. பாலைவன வெயில் எவ்வளவு கடுமையான கொடூரமான வெயில் என்பது நமக்கு தெரிந்தது. அந்த வெயிலில் இந்த கற்களை, இந்த கற் கங்கு கற்களை போட்டு அதற்கு மேலாக மல்லாக்க படுக்க வைக்கிறார்கள் ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. ஆடைகளை களைந்து சொல்றாங்க. அது வந்து அந்த அவருடைய சதைகளெல்லாம் பெய்ந்து அது சதை துண்டுகள் கீழே விழுந்து அந்த ஈரத்தில் அந்த ஈரத்தில் அந்த கருங்குகள் அந்த தீ வந்து அணையுது அப்படிங்கிறத எழுதும்போது வந்து அவ்வளவு ரண கொடூரமா இருக்கு, அவ்வளவு கொடுமை கொடுமையா இருக்கு. நம்ம அந்த காட்சிகள் வந்து நேரில் இருக்கிற மாதிரியே இருக்கு. அதுபோல முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொல்கின்ற பொழுது, அது அவங்களுடைய ஆரம்ப காலத்தை சொல்கின்ற பொழுது நவநாகரிக ஒரு இளைஞனை கண் முன்னாடி நிறுத்துறாங்க. அவருடைய அவருடைய அர்ப்பணிப்பு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அதனை நமக்கு வந்து விவரிக்கின்ற பொழுது சத்தியமா சொல்றேன், உங்களால அழுகாம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு உண்டான எழுத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போல எல்லா நபி தோழர்களும் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கல்வி, அவருடைய வீரம் எல்லாத்தையும் பற்றியும் பேசுறாங்க. மிக அற்புதமான ஒரு வரலாற்று செய்திகளாக இவ்வளவு பெரிதாக இருக்குன்னு என்று நான் கூட வந்து மலைச்சு போயிட்டேன். ஆரம்ப காலத்துல வந்த வந்து இந்த நூல் வந்து சில மாதங்கள் இருக்கும். சில வாசிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இதனை வந்து அன்பளிப்பாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து முகவரியெல்லாம் வாங்கி நேரடியாக சீர்மையிலிருந்தே அனுப்பி வச்சுக்கிட்டே இருந்தாங்க இந்த நூல்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கேன், ஒரு பத்து பதினைந்து நூல்களை வந்து அனுப்பி வைத்திருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க விருப்பப்பட்டு. இது வந்து குறைந்தபட்சமாக ஒரு நாளைக்கு ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு வாசித்தாலே வந்து அவ்வளவு அற்புதமான ஏராளமான விலாவரியான செய்திகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான உறுதியான நம்பிக்கை. எனக்கு நான் வாசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நான் அதை சொல்றேன். உள்ளபடியே அது அதற்காக வந்து இந்த திரைக்கதை அமைப்பு போல போகுதுங்கிறதுக்காக வந்து இலக்கியம் வந்து எந்த இடத்திலும் சோடை போகவில்லை. அவ்வளவு அற்புதமாக ஒரு ஒரு இடத்துல நல்லா இருக்கும் ஒரு வாசகம்.
லேப்டாப்பை கையில் வைத்து கொண்ட நவீன முனிவன் அப்படின்னு தன்னை சொல்றார். அதாவது வீட்டில் வந்து எப்பொழுதும் லேப்டாப்பும் கையுமா இருந்துகிட்டு இதற்குண்டான வேலைகளை பார்க்கிறாரு. ஒரு முனிவர் எப்படி இருப்பார்? முனிவர்னா உடனே வந்து கையில வந்து ஒரு கமண்டலத்தோட அப்படி இப்படின்னு இருப்பாங்க இல்லையா, ருத்ராட்ச அந்த தஸ்பீமணி அந்த உருட்டுவாங்க இல்லையா, ஜபம் பண்றதுக்கு உண்டானதெல்லாம் ஜெபிப்பதற்கு, அந்த மாதிரி வந்து லேப்டாப் முனிவன் அப்படின்னு சொல்லி தன்னை சொல்றாரு. அந்த மாதிரி நிறைய அதை நான் வந்து நிறைய இடங்கள்ல வந்து நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். வாய்ப்பு இருக்கின்ற பொழுது பின்னாடி சொல்ற பல நபி தோழர்கள் குறித்துண்டான பல செய்திகளும் இதில் இருக்குது. ஒரு முன் அறிமுகம் என்பதற்காக நூலை பற்றி சொல்றேன். ரொம்ப அற்புதமான வரலாற்று செய்திகள் உள்ளடக்கியது. பரவலாக பரப்பப்பட வேண்டிய, பரப்பி வாசிக்கப்பட வேண்டிய, வாசித்து செயல்படுத்த வேண்டிய ஒரு அதி அற்புதமான ஒரு நூல் தான் இந்த தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் புனிதர்களின் அற்புத வரலாறு என்கின்ற இந்த ஒரு நூல். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு அல்லது இந்த நூலினுடைய அடுத்த பாகத்திலே உங்களை சந்திக்கிறேன். அப்துல் அஜீஸ் ஆலிம் அல் வாஹிதி. அஸ்ஸலாமு அலைக்கும்.